ரெயின்போ வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்ங்க. pant ஜிப்பு நீங்களே சரி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோகளுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸ் போகுதுங்க, நிறைய பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. ஆக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், இந்த மாதிரி இருக்குங்களா ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரன்னரோட ஒட்டி தான் இருக்குது. ஆனால் இப்போ ரன்னரில் இருக்கக்கூடிய கேப் பாருங்கள், கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த ஜிப்பு ஒட்டாமல் போகக்கூடிய காரணம். நீங்கள் வந்து இப்போது என்ன பண்ண போகிறீங்கன்னு சொன்னால், இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் அழுத்தி லைட்டாக தான் நீங்கள் அழுத்தணும், அதிகமாக அழுத்தக்கூடாது, லைட்டாக தான் அழுத்தணும். லைட்டாக அழுத்துனீங்கன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் லைட்டாக அந்த கேப் குறையணும் சார். கேப் குறைஞ்சதுன்னா இந்த இருக்கக்கூடிய ஜிப்பையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஜிப்பும் ரன்னரும் தனித்தனியாக பிரிஞ்சாதாங்க நீங்கள் ஜிப்பு புது ஜிப்பு மாற்றணும். இப்போ ரன்னர் இருக்குது இதுலேயே, அதனால் நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நான் இப்போ பாருங்கள்.